Hello friends, good morning. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் பூத்திருக்க ரெயின் லில்லிஸ் பற்றி பார்க்கலாம். இவங்க நேம் கேண்டிடா. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. ஃபுல் ஒயிட் நடுவில் க்ரீன் கலரில் மகரந்தம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. மழை வந்ததுக்கப்புறம் கொத்து கொத்தாக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சுருக்காங்கன்னு. இவங்கள ஒரு பாட்டில் வச்சா ப்ளூம் ஆகும்போது பாட்டே ஃபுல்லாயிரும், அந்த அளவுக்கு பூப்பாங்க. ரொம்ப ஒரு அழகான வெரைட்டி. இவங்க ஹார்ட் த்ரோப். இவங்க இன்றைக்கி செகண்ட் டே, அதனால் கலர் ஃபேட் ஆகிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. நேற்று இன்னும் டார்க்காக இருந்தாங்க, நடுவில் ஒயிட் கலரோட சுற்றிலும் பிங்க்கில். இவங்க நம்ம டபுள் லோட்டஸ். இவங்க ஒரு மல்டி பெட்டல் வெரைட்டி. இவங்க சீட்ஸ் கொடுக்கறதில்ல. இவங்க நம்ம ஹன்சினி கேன். இவங்க பார்த்திங்கன்னா நம்ம சிண்டா. போன வீடியோவில் இவங்களை கரெக்டாக என்னால் கேப்சர் பண்ண முடியல. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கிறாங்கன்னு. ஒரே பூவில் எவ்வளோ கலர் வேரியேஷன்ஸ். இவங்க பார்த்திங்கன்னா இவங்களும் சிண்டா தான். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். அவங்க கொஞ்சம் டார்க்காக இருக்காங்க, இவங்க கொஞ்சம் லைட்டாக இருக்காங்க. சைஸும் பார்த்திங்கன்னா வேரி ஆகுறாங்க. இவங்க நம்ம கோல்டன் மேங்கோ ப்ளூம் ஆகிட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் ரெட் லேம்டான். இவங்களும் ப்ளூம் ஆக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரே ப்ளூமிங் தான் அவங்கள.